சொந்த ஊரை காலி பண்ணி சொந்தக்காரங்க எல்லாரையும் விட்டுட்டு யாருன்னே தெரியாத புது ஊருக்கு போகும்போது எல்லாருக்குமே கண்டிப்பாக கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் நம்ம டோரா பாப்பா கொடைக்கானலில் வாழ போகிறத நினச்சா மனசுக்கு ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்குது. இன்னைக்கு மார்ச் 31 சண்டே விடிய காலையில் 3 மணிக்கே நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து எங்கள் லக்கேஜ் எல்லாத்தையும் இந்த குட்டி லோட் ட்ரக்கில் பேக் பண்ணிட்டு கொடைக்கானல் போகிறோம். இந்த ட்ரக்குக்குள்ளே ஒரு முக்கியமான ஆள் இருக்காங்க. அவங்கள பற்றி அப்புறமா சொல்கிறேன். நான் சீக்கிரமாக எந்திரிச்சதுனால காரில் எல்லாரும் தூங்கிட்டோம். ஆனால் எங்கள் சிம்பா குட்டிக்கு ட்ராவல் ரொம்ப பிடிக்கும்ன்றனால மட்டும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்தான். கண்ணை முழிச்சு பார்க்கும்போது கொடைக்கானல் சில்வர் ஃபால்ஸுக்கே வந்துட்டோம். எங்கள் வீட்டை திறந்து உள்ள நுழையும் போது புது வீட்டுக்கு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த எல்லா பொருளும் எங்களை welcome பண்ணும்போது மனசுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்க தாங்க அந்த ட்ரக்கில் இருந்த எங்கள் ஃபேமிலியோட முக்கியமான ஆள். நாளைக்கு ஏப்ரல் 1 டோரா பாப்பா ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போக போறா. என் ஹஸ்பண்ட் என்னமோ அவர் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு. ரொம்ப வருஷம் ஆயிட்டு என் ஹஸ்பண்ட் இவ்வளோ சந்தோஷமா என்ஜாய் பண்ணி.